ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to VV creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, லேக் ஆஃப் விட்டமின் D, அதாவது விட்டமின் D குறையிறதுனால நம்ம பாடியில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். விட்டமின் D வந்து நம்ம ஹார்மோன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம பாடியில் வந்து விட்டமின் D வந்து ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாகவே நம்ம பாடியில் அதுவே வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அதை ஹார்மோன்ஸ் மாதிரி அதுவே க்ரியேட் ஆகும். ஸோ அதை ஹார்மோன்ஸ் கூட சொல்லலாம். இந்த விட்டமின் D வந்து குறையிறதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணும் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதில் வந்து டென்ஷன், இரிட்டேட்டிங், இது மாதிரி ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். சில பேர்த்துக்கு வந்து போன்ஸ் வீக் ஆகும். அந்த விட்டமின் D குறையினால bones weakness, bone fracture, bones வந்து ஃப்ராக்சரும், நர்வ்ஸ் நரம்புகள்லாம் ரொம்ப வீக் ஆகும், மசில்ஸ் தசைகள் வந்து வீக் ஆகுறது, அது மாதிரி ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். Back pain, hip pain, knee pain, அது மாதிரி ப்ராப்ளம் தான் க்ரியேட் பண்ணும். இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து டிக்ரீஸ் பண்ணிடும். ஸோ பிரெயின் க்ரோத் ஆகுறத கூட, குழந்தைகளுக்கு உள்ள பிரெயின் க்ரோத் ஆகிறத கூட, இன்ஃபேக்ட்ஸ்லாம் க்ரோத் ஆகிறது கூட இது வந்து தடை பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி இந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கணும்னா நம்ம ஃபுட்டில் வந்து அதிகமான விட்டமின் D எடுத்துக்கணும். பொதுவாக நான்வெஜ்ஜில் தான் விட்டமின் D வந்து அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ வெஜிடேரியன்ஸ்க்கும் என்னென்ன ஃபுட்ஸில் கிடைக்குது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.